ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மஹே சாந்தரூபாய திமகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகா பெரியவா மகிமை அனுபவத்தில் நம்ம இப்போ பார்க்கறது குமரேசன் மாமா சம்பந்தப்பட்ட அனுபவம். பெரியவா ஆந்திராவில் யாத்திரை போயிட்டு இருக்கார். ஒரு குக்கிராமத்தின் வழியாக போயிட்டு இருக்கார். பெரியவா அந்த கை ரிக்ஷால கையை வச்சுட்டு நடந்து போயிட்டு இருக்கார். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா அந்த கை ரிக்ஷால வந்து ஒரு நெல் பொறி மூட்டை இருக்கு. உணவு சாத்வீகமா இருக்கணும், அப்பத்தான் நம்மளோட மனசும் நன்னா இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் விஞ்ஞான ரீதியாகவும் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. உணவு தான் நம்மளோட மனசு செயல்பாடுகள் எல்லாவற்றுக்கும் காரணம். ஒரு சாத்வீகமான உணவுனா நம்ம ரொம்ப அமைதியா இருப்போம், எந்த வம்பு தும்பு போக மாட்டோம். அதைத்தான் நீ பல பேர் கிண்டல் பண்ணுவாங்க, தயிர் சாதம் அப்படிம்பா. தயிர் சாதம் சாத்வீகமான உணவு. அது சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு துர்சிந்தனைகள் எதுவுமே வராது. தயிர் சாதம். இந்த நெல் பொறி மூட்டை வச்சு போயிட்டு இருக்கா. அது போயிட்டு இருக்கும்போது இந்த குக்கிராமத்துல ஒரு சிவன் கோவில் வழியில் ஒரு சிவன் கோவில். இந்த சிவன் கோவிலை பார்த்த உடனே பெரியவா சட்டுன்னு இந்த ரிக்ஷாலேருந்து கையெடுத்துட்டு கோவிலுக்குள்ள போக ஆரம்பிச்சிட்டாங்க. கோவிலுக்குள்ள போக ஒரு சாயங்கால நேரம், கோவில் திறந்திருக்கு. ஒரு கிராமத்தில் இருக்கிற சிவன் கோவில் ஆந்திராவில். பெரியவா உள்ள போயிட்டேன், தரிசனம் பண்றதுக்காக உள்ள போயிட்டேன். பெரியவா உள்ள போனோம்னா குமரேசன் மாமா, பாலு மாமா, கைங்கரியப்பட்ட சில தொண்டர்கள் எல்லாருமே அப்படியே உள்ள போக ஆரம்பிச்சுட்டாங்க, கோவிலுக்குள்ள போக ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த கை ரிக்ஷா வெளியில நிற்கிறது, கை ரிக்ஷா வெளியில நிற்கிறது. பெரியவா உள்ள போயிட்டு சுவாமி தரிசனம் பண்ணிட்டு இந்த கோவில் பிரகாரத்தெல்லாம் சுத்திட்டு அங்க இருக்கிற குருக்கள் வாழ்த்தெல்லாம் பேசிட்டு பெரியவா வெளியில வர, குமரேசன் மாமா, பாலு எல்லாருமே வெளியில வர. வெளியில வந்தோடனே அந்த கை ரிக்ஷால பார்த்தேன்னா அது வரைக்கும் இருந்த அந்த நெல் பொறி மூட்டையை காணும். ஒரு மூட்டை, பெரிய மூட்டை, அந்த மூட்டையை காணும்.
பாலு மாமாவும் குமரேசன் மாமாவும் பதறி போறான், பதறி போறான். நெல் மூட்டை காணுமே, நெல்பொறி மூட்டையை காணுமே. ஏன்னா அதான் பெரியவாளுக்கு பிக்ஷை. அடுத்தடுத்த நாட்களுக்கு பெரியவாளுக்கு அதுதான் பிக்ஷை. அது இல்லை அப்படின்னா பெரியவாளுக்கு வேற ஒன்றும் பிக்ஷை கிடையாது. இந்த பெரியவாளுக்கு நெல் பொறி தயாரிச்சு கொண்டு வரதுக்குன்னே சில குடும்பங்கள்லாம் அந்த காலத்துல இருந்திருக்கா. தஞ்சாவூர் திருவாரூர் சைட்ல அந்த காலத்துல சில குடும்பங்கள்லாம் இருந்திருக்கா. அவ என்ன பண்ணுவா, குளிச்சு முடிச்சுட்டு சிரத்தையா இந்த நெல்லை வச்சுட்டு அதை பக்குவப்படுத்தி பொறியாக்கி அதை ஒரு மூட்டையில பாத்திரத்துல போட்டு கொண்டு வந்து பெரியவாட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுவோம். சில குடும்பங்கள்லாம் இருந்தது. பெரியவாளுக்கே பிக்ஷை கொடுக்கிற ஒரு பாக்கியம் இருக்குன்னா அந்த குடும்பம்லாம் எப்பேற்பட்ட ஒரு புண்ணியத்தை பண்ணியிருக்கணும் இல்லையா? எப்பேற்பட்ட பாக்கியம் அவளுக்கெல்லாம் அவ கொண்டு வந்து கொடுப்பா. இந்த கிராமத்துல பார்த்தீங்கன்னா ஏன் குமரேசன் மாமாவும் பாலு மாமாவும் கவலைப்பட்டா அப்படின்னா, மூட்டை காணா போனாலும் இது இன்னொரு கடையில வாங்கிக்கலாங்கிற பொருள் கிடையாது, வாங்கிக்கலான்ற பொருள் இல்லை. இதுக்கே பக்தி ஸ்ரத்தையா தயார் பண்ணணும். ஒரு கடையிலேயே வித்தா கூட சரி பரவாயில்ல, ஏதான தோஷ நிவர்த்தி பண்ணி வாங்கிக்கலாம் அப்படின்னா கூட அந்த கிராமத்துல நெல் பொருள்லாம் கிடைக்காது. அங்க இருக்கிற வீடுகள்லையும் யார்ட்டையாவது போயிட்டு கொஞ்சம் நெல் பொறி நீங்க தர முடியுமா கேட்க முடியாது, இருக்காது வாழ்க்கை. இதுதான் இவ ரெண்டு பேரோட கவலை, பயத்திற்கு காரணம். என்னாச்சு, யாரோ வந்து எடுத்துன்னு போட்டான், வேற ஒன்றும் இல்லை. இந்த நெல் பொறி மூட்டை இந்த கை ரிக்ஷால இருக்க பத்தியில வல்ல கோவிலுக்குள்ள போயிட்டேன் இல்லையா, இந்த மூட்டை மட்டும் இருந்திருக்கு. வந்தவனுக்கு அது நெல் பொறின்னு தெரியாது, ஏதோ மூட்டை ஒரு சாப்பிட்ற ஐட்டம் இருக்கும் போல இருக்கு அப்படின்னு யாரோ பசியோடு இருக்கிறவங்க தான் எடுத்துட்டு போட்டான். இதை பார்த்தோன்னு இவன் ரெண்டு பேருக்கும் கவலைப்பட ஆரம்பிச்சுட்டா, அடடா என்ன பண்ண போறோம்னு தெரியலையே, இந்த கிராமத்துல மூட்டை காணப்படுத்தேன்னு திருடின்னு போட்டானேன்னு சொல்றது பெரியவா சொல்றாளாம். பெரியவா ஏன் பெரியவா பெரியவா தான் சொல்றோன்னு பாருங்க, பெரியவா சொல்றாளாம், பாவம் யாரோ ஒருத்தன் பசியோடு வந்திருக்கான் போல இருக்கு, இந்த மூட்டையை பார்த்துருக்கான், எடுத்துட்டு போயிருக்கான் போல இருக்கு, பாவம் பசிக்கவனுக்கு ஆகாரமா அது பயன்படட்டுமே அப்படின்னு பெரியவா. அதாவது கொஞ்சம் லாஜிக்கலா நம்ம பிராக்டிக்கலா பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஒரு திருட்டு, ஒரு திருட்டு. திருட்டுங்கிறது 5 ரூபாய் திருடினாலும் திருட்டு தான், 500 ரூபாய் திருடினாலும் திருட்டு தான். அளவுங்கிறது வேற, பொருளோட அளவு அது வேற. திருட்டு திருட்டு தான்.
மகான் சாப்பிட வச்சிருந்த மகானுக்கு பிட்சையாக பயன்படக்கூடிய ஒரு நெல்பொரி மூட்டைய ஒருத்தன் திருடிட்டு போயிருக்கான். இதுதான் குமரேசன் மாமா பாலு மாமா சொல்றது. பெரியவா என்ன சொல்றார்? இல்ல இல்ல, இது அவன் பசியோட இருந்திருக்கான், அவன் சாப்பிடறதுக்கு எடுத்துட்டு போயிருக்கான் அப்படிங்கிறாரா பெரியவா. அதாவது ஒரு திருட்டை அத குற்றம் தவறு அப்படின்னு சொல்லாம அதை எந்த அளவுக்கு பெரியவா நாசுக்க நியாயப்படுத்துறார் அவர்களை. இது திருட்டு கிடையாது, இது ஒன்றும் பெரிய அபச்சாரம் கிடையாது, பெரிய குற்றம் கிடையாது. பசி அவனுக்கு, அவன் எடுத்துட்டு போயிருக்கான், பசியோட இருக்கான் எடுத்துட்டு போயிருக்கான், ஒரு சாப்பிட பொருளை எடுத்துட்டு போயிருக்கான். இந்த பக்குவம் நீங்க எத்தனை பேருக்கு வருது பாருங்க. கோவில்ல செருப்பு போடுறோம், கோவில் வாசல்ல அந்த செருப்பை கவுண்டர்ல கொடுத்தோம் அப்படின்னா 5 ரூபா 10 ரூபா உனக்கு கொடுக்கணுமேங்கிறதுக்காக நம்ம என்ன பண்றோம், எதுக்கு 5 ரூபா 10 ரூபா வேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு இடத்துல ஓரமா போட்டுட்டு போறோம். கோவிலுக்குள்ள போயிட்டு வந்து பார்க்குறோம், செருப்பை காணல, பதபதச்சு போறோம். என்னைக்கான யாரான ஒருத்தர் நம்ம நினைச்சிருக்கோமே, சரி ஒரு செருப்பு இல்லாதவன் யாரோ ஒருத்தர் இருக்காமல இருக்கு, நம்ம தானம் பண்றதுக்கு ஒரு பாக்கியத்தை பகவான் இப்படி கொடுக்கற அப்படின்னு யாரா நம்ம நினைக்கிறோமோ? கிடையாது, கிடையாது. Maha Periyava இதே அங்கல்ல சொல்ற, யாரோ பசியில இருக்கான், அவன் மூட்டை எடுத்துட்டு போயிருக்கான், இதுல என்ன இருக்கு அப்படின்னு பெரியவா சொல்ற. இதன் தொடர்ச்சி அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.